வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். இந்த செய்தியை உங்களுக்கு வழங்குவோர் ரெடில்ஸ் ஸ்மைல் ஸ்டுடியோ. உங்கள் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு போட்டோ மற்றும் வீடியோ ஹெச்டி தரத்தில் எடுத்து தர அழையுங்கள் nine eight four zero three six six three six five என்ற எண்ணிற்கு. பாடியநல்லூர் ஊராட்சியில் உள்ள பெரியார் நகர் ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அருள் குடும்பத்தினர் சார்பில் இருபத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட பெரியார் நகர் ஸ்ரீ சந்தன முத்துமாரியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இருபத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை ராஜா விஜயலட்சுமி, அசோக் இந்திராணி, அருள் உமா செல்வி குடும்பத்தாரின் சார்பில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மண்டல பூஜையில் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வாசனை திரவியங்களாலும் பல்வேறு வண்ண மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தூப தீப ஆராதனைகள் காண்பித்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் அருள் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகிகள் தலைவர் கே பாலச்சந்தர், செயலாளர் டி பால்ராஜ், பொருளாளர் சி சுரேஷ், துணைத் தலைவர் ஏ பிஸ்மில்லா, துணை செயலாளர் டி சி அருள், கௌரவ தலைவர்கள் T Sarveswaran, K Chellakani, M Sudeshan, T C Raja, செயற்குழு உறுப்பினர்கள் K Jayachandran, N Nandan, C Raja, M Manimaran, M Gunasekaran, ஆலய திருப்பணி குழுவினர்கள் K Chandrasekar, P Stalin, C Paranthaman, S Senthil, P Pavendhan, P Harikrishnan, S Prabhu, G Dilli, A Ramesh, G Vasanth, ஆலய நிர்வாக குழுவினர்கள் எம் ஆர் ராஜி, மேஸ்திரி P Sivakumar, M Shankar, C Palani, P Srinivasan, T C Ashok, L Udhayakumar, K Solai Pandian உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர், மகளிர் குழுவினர், பெரியோர்கள், இளைஞர்கள், பக்தர்கள், பெரியார் நகர சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.